ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து எடிஷன் பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நேர்கூற்று தொடரில் வந்து மேற்கோள் குறி வருமா வராதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். பேஜ் நம்பர் செவன்ட்டி எயிட்டில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். பொறுத்துக. பசு கன்று, பன்றி குட்டி, சிங்கம் குருளை, கீரி பிள்ளை. அடுத்து பாருங்க, அடைப்புக்குறியில் உள்ள சொற்களுள் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. யானை பிளிறுகிறது, ஓவியர் படம் வரைந்தார், குயவர் பானை வனைந்தார், நான் தேநீர் பருகினேன், பசு கன்றை ஈன்றது, ஆரமுதன் பாட்டை பாடுகிறான், அலை அடிக்கிறது, முதியவர் கூடை முடைகிறார், ராமன் கூரை வேய்ந்தான், தாயார் சோறு சமைத்தார். அடுத்து பேஜ் நம்பர் எயிட்டியில் உள்ள கொஸ்டின்ஸ் பொறுத்துக. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த சைடு வந்து வினை பகுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கான எச்ச வினையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. எச்ச வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வினைமுற்று வந்து முற்று பெறாமல் இருப்பது தான் வந்து எச்ச வினை. வினை பகுதி அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல், அதுதான் வந்து வினை பகுதின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கான், இதுக்கான எச்ச வினை என்ன அப்படின்னா கண்டு. கண்டுங்கிற அந்த எச்ச வினைக்கான வேர்ச்சொல் வந்து கான். அதே மாதிரி தா, தாங்கிறதுக்கு ஆன்சர் தந்து, ஓட்டு ஓட்டி, பார் பார்த்து, நட நடந்து. அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவற்றுள் அடைப்புக்குறிக்குள் கொடுக்கப்பட்டுள்ள வினை பகுதியை ஏற்றவாறு மாற்றி கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. அழகுக்கரசி தெளிவாக பாடம் கற்பித்தாள். அடுத்தது செங்குட்டுவன் நேற்று மதுல மதுரையிலிருந்து வந்தான். அது வந்து இறந்த காலம், அதனால வந்தான் தான் எழுதணும். வந்தானுங்கிறதுக்கான வேர்ச்சொல் வந்து வா அப்படின்னு வரும். அடுத்தது கலையரசன் அடுத்த திங்கள் அமெரிக்கா செல்வான். அப்போ அடுத்த மாதம் அப்படிங்கும்போது அது எதிர்காலம். அப்போ எதிர்காலத்துக்கு ஏற்ற வினைமுற்று என்ன அப்படின்னா செல்வான். இந்த செல்வான்ங்கிறத பிரித்து எழுதுனீங்க அப்படின்னா செல் பிளஸ் இவ்வு பிளஸ் ஆன் வரும். உங்களுக்கு தெரியும், இவ்வுன்னு வந்தாவே அது வந்து எதிர்கால இடைநிலைன்னு தெரியும். அப்போ கலையரசன் அடுத்த திங்கள் அமெரிக்கா செல்வான். அடுத்தது பாவேந்தர் பாடிய நூல் பாண்டியன் பரிசு. மணிவண்ணன் தலைமையாசிரியரை பார்த்து விடுப்பு கேட்டான்.
அடுத்து பழனியில் இன்று தேரோட்டம் தொடங்குகிறது. அப்போ இன்றுங்கிறது இப்போ நிகழ்காலம், இப்போ தொடங்குகிறதுன்னு வரும். அப்போ அந்த பிரிச்சிங்க அப்படின்னா தொடங்கு ப்ளஸ் கிரு ப்ளஸ் அது, அப்போ கிருங்கிறது நிகழ்காலம். அடுத்தது அழகன் கடந்த ஆண்டில் வகுப்பில் முதல் மாணவனாக. கடந்த ஆண்டு அப்படிங்கும்போது இறந்த காலம். அப்போ இறந்த காலத்தில் தான் வினைமுற்று முடியணும். அப்போ கடந்த ஆண்டில் வகுப்பில் முதல் மாணவனாக விளங்கினான். அதுதான் வந்து கரெக்டான ஆன்சராக அமையும். பேஜ் நம்பர் எயிட்டி டூவில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸ். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இணை சொற்களாக பொருத்தி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இணை சொற்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லுக்கோ அல்லது ஒரு பொருளுக்கோ வந்து மேலும் அழகு கூட்டக்கூடியது. இரண்டது வந்து இணையாக சேர்ந்து வரும்போது அந்த சொல்லுக்கு வந்து மேன் மேலும் வந்து அழகு கூட்டக்கூடியது தான் வந்து என்னன்னு சொல்கிறோம்னா இணை சொற்கள். இப்போ இலைமறை, இலைமறை காயாக, பொய்யும் புரட்டும், தாய் தந்தையார், தங்கு தடை, ஏழை எளிய அப்படிங்கிற இணை சொற்கள் வந்து பொருத்தமாக இருக்கும். அடுத்தது வந்து அடைப்புக்குறிக்குள் தரப்பட்டுள்ள சொல்லை பயன்படுத்தி இணை சொல்லை உருவாக்கி கோடிட்ட இடத்தை நிரப்புக. மலையரசன் மேடையில் தங்கு தடையின்றி சொற்பொழிவாற்றுவார். அடுத்து எங்கள் ஊரில் பொங்கல் திருநாளன்று ஆடல் பாடல் நடைபெறும். அடுத்து என் அண்ணன் திருமண விழாவிற்கு உற்றார் உறவினர் வந்திருந்தனர். அமைச்சர் மக்களிடம் குற்றம் குறைகளை கேட்டறிந்தார். தலைவர் மணமக்களை சீரும் சிறப்பும் பெற்று வாழுமாறு வாழ்த்தினார். இப்போ இணை சொற்கள்ங்கிறது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மீனிங்கில் வரும். ஓகேவா? அது வந்து அந்த சொற்களுக்கு வந்து அழகு கொடுக்கும். அடுத்து பேஜ் நம்பர் எயிட்டி சிக்ஸ். அதில் வந்து கீழ்வரும் தொடருக்கேற்ப அடைப்புக்குறிக்குள் தரப்பட்டுள்ள சொற்களுள் சரியானதை தேர்ந்தெடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. சட்டையில் படிந்துள்ள கரையை போக்கு, இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து பெருமழையால் சிற்றூரை வெள்ளம் சூழ்ந்தது. அடுத்தது மணிமாறன் வயிறார உண்டு மகிழ்ந்தான். வயிறார ஆறன்னா வயிறு ஃபுல்லா உண்டு மகிழ்ந்தான். அடுத்தது காலை வேளையில் நடைப்பயிற்சி செய்க. அடுத்து மரத்தின் கிளையை முறி, மரத்தில் பறவை கூடு கட்டியது. படிப்பறையில் போதுமான அளவு ஒளி இருக்க வேண்டும், அதாவது வெளிச்சம் இருக்க வேண்டும். அடுத்தது இளமையில் கல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.